அனைவருக்கும் வணக்கம். எதிர்பாராதது அப்படிங்கிற நடிகர் திலகத்துடைய படத்திலிருந்து கடந்த பதிவில் மூன்று பாடல்கள் பார்த்தோம். இந்த பதிவில் மற்றும் ஒரு மூன்று பாடல்களை நாம் பார்க்க இருக்கோம். அந்த நான் ஏற்கனவே சொன்னது போலங்க, சிற்பி செதுக்காத பொற்சிலையே அந்த பாடல் பாடல் இரண்டு முறை படத்தில் வருங்க. ஒரு முறை வந்து பத்மினி அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக பாடுவாங்க, ஜிக்கி அவங்க குரல், அது ஏற்கனவே நம்ம பதிவு செஞ்சிட்டோம். இன்னொரு பாடல் சோகமாக ஒரு பாடக்கூடிய பாடல், ஏ எம் ராஜா தன்னுடைய அற்புத குரலால் இந்த பாட்டை பாடியிருப்பார். ஒரு சோகமான பாட்டு. அந்த பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் இசை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இந்த சோக இசை அப்படியே இந்த பா பாட்டில் காட்டுவாங்க. ரொம்ப அருமையான பாட்டு. இதில் வந்துங்க நடிகர் திலகம் வந்து பார்வை இல்லாமல் வருவார் பத்மினி வீட்டுக்கு. அப்போ நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். மழையை நனைஞ்சிட்டு இதை தொடங்குவார். இவர் வாய்ஸ் கேட்ட உடனே எங்கள் பத்மினி கட்டலிருந்து அப்படி எந்திரிப்பாங்க பாருங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த காட்சி. அந்த பாட்டை வந்து நான் பாட போகிறது இல்லைங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த பாட்டை யார் பாடுறாங்க அப்படின்னா, எங்களுடைய ஒரு ஒரு நண்பர், அவர் எங்கள் அண்ணனூர் பகுதியில் இருக்கார். வந்து ரொம்ப வயதில் வந்து பெரியவங்க. இவர் பெயர் வந்து எஸ்ஆர் ஹரிஹரன் அப்படிங்கிறது ஐயாவுடைய பேர். ரொம்ப சிறப்பாக பாடக்கூடியவர். இவர் ஆர்கெஸ்ட்ராலாம் ஒரு காலத்தில் வச்சுருந்துருக்கார். இவர் வாசக நேயர் அப்படின்னு இவர் சொல்லலாம். எப்படின்னாங்க, அந்த காலத்தில் இலங்கை வானொலியத்தில் அந்த பாடல்கள்லாம் வரும் பொழுது அதற்கான விமர்சனங்கள்லாம் இவர் எழுதி அனுப்புவார். அந்த இதெல்லாம் இவர் இவர் சொல்கிறதெல்லாம் அதில் சொல்லுவாங்க அவங்க. அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப திறமையான ஒரு மாமனிதர். அவர் இந்த பாடலை பாட போகிறாரு. பாட்டை கேட்போம் வாருங்கள்.
சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்த சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்த சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே. அற்ப செயலுக்கு இப்படியும் மன அவத்தை படவிடலாமா? அற்ப செயலுக்கு இப்படியும் மன அவத்தை படவிடலாமா? சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்த சித்தத்தை நீ அறியாயோ? சிற்பி செதுக்காத பொற்சிலையே.
கற்பனை கெட்டாத அற்புதங்கள் தன்னை காண்பதும் செயலாலே. கற்பனை கெட்டாத அற்புதங்கள் தன்னை காண்பதும் உன் செயலாலே. கற்கண்டு பாகு கனிரசம் தேனும், கற்கண்டு பாகு கனிரசம் தேனும் கசந்திடும் உன் மொழியாலே, கசந்திடும் உன் மொழியாலே, கசந்திடும் உன் மொழியாலே.
இந்த பாடலுங்க கண்ணான காதலர் காலேஜ் மாணவர் அப்படிங்கிற ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு பாடல். நடிகர் திலகத்துக்கிட்டிருந்து ஒரு கடிதம் பத்மினி அம்மாவுக்கு வரும். அந்த கடிதத்தை பார்த்துட்டு அவங்க சந்தோஷத்தில் இந்த பாட்டை பாடுவாங்க. ரொம்ப நாட்டியம் இந்த பாட்டில் ரொம்ப அருமையாக ஆடிருப்பாங்க. அப்படி ஒரு ரவுண்ட் அடிப்பாங்க பாருங்களேன். அப்படி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே சாமி ரூம்குள்ளே அப்படியே போவாங்க. ரொம்ப அற்புதமான சீனாக இருக்கும். அந்த பாட்டை யார் பாடுறாங்க அப்படின்னா ஜிக்கி அம்மா பாடியிருப்பாங்க. ஜிக்கி அம்மா குரல் பத்மினி அம்மாவுக்கு ரொம்ப மிக பொருந்தி இருக்கும். ரொம்ப அருமையான பாடல். இந்த பாட்டை இப்போ கேட்கலாம் வாங்க.
கண்ணான காதலர் காலேஜு மாணவர் என்னாலும் பிரியாத கண்ணாட்டியாக பெண்ணுன்னை தேடி வாராரடி, இதோ வாராரடி. கண்ணான காதலர் காலேஜு மாணவர் என்னாலும் பிரியாத கண்ணாட்டியாக பெண்ணுன்னை தேடி வாராரடி, இதோ வாராரடி. கனியை தேடும் அணிலை போலே, கனியை தேடும் அணிலை போலே கரை காணாத அன்போடு நாடுவார், உன் கன்னத்தை கிள்ளிவிட்டு ஓடுவார். கனியை தேடும் அணிலை போலே கரை காணாத அன்போடு நாடுவார், உன் கன்னத்தை கிள்ளிவிட்டு ஓடுவார். மனநாளிலே முகம் கோணினால் மணமாலை சூட்டினால் காணுவார், மணநாள் காணுவார். மணநாளிலே முகம் கோணினால் மணமாலை சூட்டினால் காணுவார், மணநாள் காணுவார். கண்ணான காதலர் காலேஜு மாணவர் என்னாலும் பிரியாத கண்ணாட்டியாக பெண்ணுன்னை தேடி வாராரடி, இதோ வாராரடி, இதோ வாராரடி.
இந்த பாடல் டைட்டில் சாங். படத்தில் டைட்டில் போடும் பொழுது வருங்க, மதுரையை காட்டுவாங்க. அப்போ வந்து மதுராபுரி ஆளும் மகாராணியே அப்படிங்கிற ஒரு அருமையான பாடல். இந்த பாட்டை யார் பாடுறாங்க அப்படின்னா பி லீலா அவர்கள் பாடியிருக்காங்க. இந்த பாட்டுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, நம்ம கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள், அவரை நம்ம வந்து இயக்குனர் திலகம் இயக்குனர் திலகம் அப்படின்னு அழைக்கப்படுபவர். இவர் ஆரம்ப காலத்தில் திரைப்படங்களுக்கு பாடல் எழுதினாருங்க அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு செய்திங்க. அப்படி இவர் எழுதின ஐயா கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல் தான் இந்த மதுராபுரி ஆளும் மகாராணி என்கிற பாடல். இப்பொழுது இந்த பாடலை கேட்போம் வாருங்கள்.
மதுராபுரியாளும் மகராணியே, தென்மதுராபுரியாளும் மகராணியே, மலையத்வஜன் செய்த மகத்தானதவத்தாலே மகவாக உடல் தாங்கி ஜெகம் வாழ வந்தவனே, மதுராபுரியாளும் மகராணியே. செந்தமிழால் வைகை திருநதி புகழ் பாட தேவரெல்லாம் உனது திருவடி துணை நாட. செந்தமிழால் வைகை திருநதி புகழ் பாட தேவரெல்லாம் உனது திருவடி துணை நாட. சுந்தர பாண்டியன் ஆ சோம சுந்தர பாண்டியன் உன் சுடர் விழி தன்னை கண்டு சொக்கி திருவிளையாடல் திக்கெட்டிலும் புரிந்தவரே, மதுராபுரியாலும் மகராணியே. அன்பு மழை தனில் அகப்படும் ஆரமுதே, அன்பு மழை தனில் அகப்படும் ஆரமுதே, அருள்மழை பொழிந்திடும் அங்கையர் கண்ணமுதே, அருள்மழை பொழிந்திடும் அங்கையர் கண்ணமுதே. இன்னிசை கவியாலே இன்னிசை கவியாலே பொன்னடி தோழும் நெஞ்சும் என்னும் வரம் எல்லாம் கடை கண்ணால் தரும் மீனாட்சியே, என்னும் வரமெல்லாம் கடை கண்ணால் தரும் மீனாட்சியே, மதுராபுரியாளும் மகராணியே.